Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஐப்பசி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னென்னா ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் தாங்க. அந்த வகையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் 2025 எப்போ வருது, எந்த நாளில் வருது, இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வருஷத்தில் சிவபெருமானுக்கு நடக்கிற மிக உயர்வான அபிஷேகங்களில் ஒன்று தான் இந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தாங்க நம்மளால் பார்க்க முடியும். பொதுவாகவே சிவபெருமான் அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவார். எப்படி பெருமாள் அலங்கார பிரியரோ அதே போல் சிவபெருமான் அபிஷேக பிரியருங்க. அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற அந்த அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமான உயர்வான அபிஷேகங்களில் ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடக்கிற அன்னாபிஷேகத்தை யார் ஒருத்தர் ஒரு தரம் தரிசனம் பண்ணாலே கோடி முறை சிவ தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து சேருங்க. ஐப்பசி அன்னாபிஷேகத்தோட சிறப்பு மற்றும் இந்த நாளில் என்ன செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு அடுத்து வர ஏழு ஏழு தலைமுறைக்குமே இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. அதாவது அன்னதோஷம், வறுமை, பஞ்சம், பசி இல்லாத நிலைமை அப்படின்றது நமக்கு ஏற்படுங்க. அன்ன தரித்திரம் அப்படின்றது நமக்கு ஏற்படவே ஏற்படாதுங்க. இந்த அன்ன தரித்திரம் அப்படின்றது நமக்கு மட்டும் இல்லை, நாட்டில் இருக்கிற எல்லா உயிர்களுக்குமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நம்ம ப்ரே பண்ணிக்கலாங்க. ஐப்பசி மாதத்தில் நடக்கிற மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களை ஒன்று தான் இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம். எல்லா சிவாலயங்களிலும் இந்த அன்னாபிஷேகம் அப்படின்றது நடக்குங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்னைக்கும் சிவ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு தமிழ் மாசத்துல வரும் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. சுத்தமான பச்சரிசியை நல்லா குழைவாக வடித்து அதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானோட லிங்க திருமேனி ஃபுல்லாக போர்த்தி விடுவாங்க. அதோடு காய்கறிகள், பழங்கள் இதெல்லாமே கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடக்கிற இந்த அபிஷேகத்திற்கு மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு பேருங்க. அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகங்க. இதனால ஒரு அன்னாபிஷேகம் தரிசனத்தை நாம பார்த்தோம் அப்படின்னா கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதோட அவங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் அன்ன தரித்திரம் அப்படின்றது ஏற்படவே ஏற்படாதுங்க. பொதுவாக ஒரு லிங்கத்தை தரிசனம் பார்த்தாலே நமக்கு வந்து கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கோடி சிவலிங்க தரிசனத்தை பார்த்தா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க. எல்லாருமே கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஒரு அபிஷேகம் அப்படின்னா இந்த அன்னாபிஷேகம் தாங்க. சிவபெருமானுக்கு தினமுமே பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருஷத்துக்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருளால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியமாக மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்படுதுங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரிய மாதம், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கார்த்திகை மாத சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்படி கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமைகளை செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போலதாங்க ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்குமே படியளந்த தினமாக இந்த நாளை புராணங்கள் வந்து குறிப்பிடுதுங்க. இறைவன் அனைத்து பொருளிலும் பரபிரம்மமாக நிறைந்திருக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் இந்த அன்னாபிஷேக விழாவே நடத்தப்படுதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஐப்பசி மாச அன்னாபிஷேகம் எப்போ வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த வருஷம் நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில இந்த ஐப்பசி மாச பௌர்ணமி மற்றும் அன்னாபிஷேகம் வருதுங்க. நவம்பர் 4ஆம் தேதி ராத்திரி 9:43, அதாவது செவ்வாய்க்கிழமை ராத்திரி 9:43 மணிக்கு தொடங்கி நவம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 7:27 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குங்க. அதனால நம்ம புதன்கிழமை தான் வந்து பௌர்ணமி திதியாக நம்ம எடுத்துக்கணும். புதன்கிழமை 7:27 வரைக்கும் வந்து பௌர்ணமி திதி இருக்கு அப்படின்றதுனால அன்றைய தினம் காலையில 10:14 வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோவிலும் மாலை நேரத்துல தாங்க நடக்கும். ஆனா சில கோவில்ல மட்டும் அந்த கோவிலோட பஞ்சாங்க விதிகளின்படி காலையில நடத்தப்படுவதும் உண்டுங்க. இந்த வருஷம் பரணி நட்சத்திரம் வரும் நாள்ல அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது ரொம்ப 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 விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாச பௌர்ணமியில அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் சேர்ந்து வர நாளில் தாங்க நடத்தப்படுறது வழக்கம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள்ல சிவபெருமானோட அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும். அதோட முக்தியும் நமக்கு கிடைக்குங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. இந்த நாளில் நமக்கு என்ன செய்தால் மகா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லா சிவன் கோயிலும் அன்னாபிஷேகம் நடக்கும் இல்லைங்களா? அங்கே வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அரிசியை வாங்கி நம்ம தானம் செய்யலாங்க. உங்களால் 1 கிலோ தான் வாங்க முடியும் அப்படின்னா 1 கிலோ வாங்கி கொடுங்க. இல்லை ஒரு மூட்டையாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மூட்டையாக வாங்கி கொடுக்கலாங்க. அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி சிவன் கோயிலுக்கு மடப்பள்ளிக்கு இந்த அன்னாபிஷேகத்துக்கு நம்ம வந்து அரிசியை வாங்கி கொடுக்கணும். பச்சரிசியை தாங்க வாங்கி கொடுக்கணும். புழுங்கல் அரிசியை வந்து எப்பவுமே வந்து இதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், 1 கிலோ அரிசி கூட எங்களால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா எங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்காதா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் வாங்கி கொடுங்க, வசதி இல்லைன்னாலும் கூட பரவாயில்லைங்க. அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சால் கூட மிகப்பெரிய புண்ணியம் வந்து நமக்கு சேருங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிஞ்சுது, அன்னாபிஷேகத்தை வந்து செஞ்சுட்டு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரமும் அந்தந்த கோவிலோட விதிகளின்படி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சாதத்தை வந்து பிரசாதமாக எல்லா பக்தர்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அதுலேருந்து ஒரு பருக்கையாவது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்நாளில் வந்து பஞ்சம் அப்படின்றதே வராதுங்க. அந்த பிரசாதத்தில் கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்தோம் அப்படின்னால அவங்க வாழ்க்கையிலும் பஞ்சம் அப்படின்றதே வராதுங்க. ஸோ நம்ம வீட்டில் இந்த வழிபாடை செய்யலாமா அப்படின்றது நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். வீட்டில் நீங்கள் ஸ்படிகலிங்கம் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து சிவலிங்கம் வச்சுருக்கீங்க, அது பித்தளையில் வச்சுருந்தாலும் சரி, வெள்ளியில் வச்சுருந்தாலும் சரி, ஸ்படிகத்தில் வச்சுருந்தாலும் சரி, எதில் வச்சுருந்தாலுமே வீட்டில் வந்து சாதம் வடிச்சுக்கோங்க. பச்சரிசி சாதம் வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அந்த சிவலிங்கத்து மேலே அப்படியே போர்த்தி விட்டுடுங்க. அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே இருந்துட்டதுக்கப்புறம் அந்த சாதத்தை வந்து பிரசாதமாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதோட முக்கியமான தாத்பரியமே உலக உயிர்கள் எல்லாமே பசி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், அன்ன தரித்திரம் அன்ன தோஷம் ஏற்படக்கூடாது அப்படின்றது தான் இந்த விழாவோட முக்கிய அம்சங்க. அதனால எல்லாருக்குமே கொடுத்து நாமளும் சாப்பிட்லாங்க. அவங்கவுங்களுடைய வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு ஏற்ற மாதிரி சாதத்தை நம்ம போட்டு வைக்கலாங்க. கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாலும் நமக்கு மகா புண்ணியம் கிடைக்கும். அந்த பிரசாதம் கிடைச்சாலும் மகா புண்ணியம் கிடைக்கும். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் வீட்லேயே சிவலிங்கம் இருந்தாலும் அதுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இதில் முக்கியமான குறிப்பு, பச்சரிசி சாதத்தை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. பொதுவாகவே எங்கள் மாமியார் வந்து சுவாமிக்கு படையல் போடும்போது பச்சரிசி சாதம் தாங்க போடுவாங்க. புழுங்கலரிசி சாதத்தை போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா புழுங்கலரிசி ஒரு தரம் வெந்து வந்துடுது. வெந்து வந்தது வந்து பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்க, படையலுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அப்படின்றதுனால தான் பச்சரிசி சாதத்தை வந்து பயன்படுத்துவாங்கங்க. இது எத்தனை பேர் உங்கள் வீட்லேயும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து என்னுடைய பழைய வீடியோ தாங்க. இதை ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் எனக்கு வந்து ஐப்பசி அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி விரதம், இந்த மாதிரி எந்த விரதமே எனக்கு இல்லைங்க. வீட்டில் வந்து சிம்பிளாக கூட எந்த வழிபாடுமே செய்யக்கூடாது. ஏன்னா மாமியார் இறந்துட்டாங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் ஒன்லி தீபம் மட்டும்தான் ஏற்றணும். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு தீபம் மட்டும்தாங்க ஏற்றணும், வேறு எதுவுமே செய்யக்கூடாது. 3வது மாதம் 3 அமாவாசைக்கு அப்புறம் போயிட்டு கோவிலில் நைட்டு தங்கிட்டு வந்ததுக்கப்புறமா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அன்னாபிஷேகம் பண்ணுறதெல்லாம் கூட பண்ணிக்கலாம். ஆனால் படையல் போடக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது, அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சில விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஒரு வருஷம் முடிஞ்சு முதல் வருஷம் திதி கொடுத்ததுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை நம்ம செய்யணுங்க. இதில் வந்து நிறைய வேறுபாடுகள், நிறைய மாறுபாடுகள் எல்லாம் இருக்குது. இதை பற்றின ஒரு தனி வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதாவது ஒரு மனுஷன் இறந்ததுக்கப்புறம் இத்தனை சடங்குகள் இருக்குது அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே தெரியாதுங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பெரிய மாமா அவங்க இறந்துட்டாங்க.
அதுக்கு அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் இத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது. எனக்கு கிட்ட இருந்து நான் தான் எல்லாமே செஞ்சேன் அப்படின்றதுனால அப்போ தான் எனக்கு தெரியும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. இன்றைக்கி வீடியோவில் இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்தில் என்ன செஞ்சால் நமக்கு மகா புண்ணியம் கிடைக்கும், தரிசனம் பார்த்தா நமக்கு எவ்வளோ கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.